GOPI NAINAR phone பண்ணாரு, GOPI NAINAR ஃபோன் பண்ணாரு அப்படின்ட்டு என்ன பேசினாருன்னா, என் சின்ன பையன்கிட்ட ஏங்க நீங்க தோத்துட்டு போறீங்க, எனக்கு வந்து ஹைகோர்ட்டெல்லாம் பெரிய பெரிய வக்கீல்லாம் இருக்காங்க, நீங்க ஊரே சேர்ந்து அவனை கொன்னுட்டீங்கன்னா அது வந்து பெரிய கேஸ் கிடையாது, ஒரு ரெண்டு மாசம் தூக்கி உள்ள வைப்பாங்க, அதுக்கப்புறம் நான் வந்து நான் செலவுலாம் நான் பாத்துக்கிறேன், நான் எத்துறேன் உங்களை வெளியில. அப்போ தொடர்ச்சியா இந்த கோபி நாயனார் வந்து இந்த இந்த ஒன்பது நிர்வாகிங்கிட்ட தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்றத நான் உறுதிப்படுத்துறேன். குடிக்கிற தண்ணி வந்து ரத்து பண்றாங்க. அதுக்கப்புறம் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க, அலௌன்ஸ் பண்றாங்க, தொண்டோரா போட்டு அலௌன்ஸ் பண்றாங்க, மல்லிகை பொருட்கள் தரக்கூடாது, அது தரக்கூடாதுன்னு சொல்லி ஏராளமான தீண்டாமை கொடுமைகள். இதோடைய மூளையா இருந்து செயல்பட்டவர் யார்? அன்னைக்கு நீங்க கேட்டீங்க பேரை வந்து சொல்லுங்க, யார் அந்த சினிமா இயக்குனர், சினிமா இயக்குனர். அன்னைக்கு வந்து என்னால் சொல்ல முடியல. ஏன் சொல்ல முடியலன்னா, ஊர்காலில் வந்து விழு, உனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைனு அப்படின்னு சொல்லி இதை எதிர்த்து நான் நிற்கிறேன். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய சமூக சீர்கேடு, இது மிகப்பெரிய தீண்டாமை. அங்க வந்து ஒரு ஊர்காலில் வந்து ஐநூறு பேர் காலில் வந்து விழணுன்றதே மனித உரிமை மீறல் தான். இந்த ஊழல் வந்து நான் வெளியில கொண்டு வந்த பிறகு காவல்துறை நோக்கி போகும் போகும்போது, அரசை நோக்கி வரும்போது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை நோக்கி வரும்போது இந்த ஊழல் அம்பலமாகுது. எவ்வளோ கொலைகள் நடந்ததுலாம் தெரியும்ல. இதை ஒரு ஒரு இளைஞன், தட்டி கேட்ட இளைஞர்கிட்ட இந்த வார்த்தைகளை சொன்னா என்ன ஆகும்? நம்ம குறவர்களை நசுக்கிறது. சவுக்கு சங்கருக்கு என்ன நடந்துச்சு தெரியும்ல, அதே மாதிரி உன் கையும் உடஞ்சிரும் பார்த்துக்கோ அப்படிலாம் சொல்றாரு. அவர் வந்து கிட்டத்தட்ட நிறைய விஷயங்களை சொல்லி மிரட்டினார். மிரட்டி சமாதானமா போற சூழ்நிலை வரும்போது அப்பதான் கோபி நாயனார் கூட இருக்கிற இரண்டு வழக்கறிஞர்கள் வராங்க உள்ள. உன்னை விட பன்மடங்கு அதிகமாக உழைப்பை செலுத்தியவர் எழுச்சி தமிழர் திருமா. அவர் வந்து நான் தான் போராடினேன், நான் தான் போராடினேன் அப்படி எங்கேயுமே பேசிக்கலையே அப்படின்னா, அந்த போராட்டத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு பல்லாயிரம் மக்கள் வந்து வந்து போனாங்களே, அவங்களாமே அப்படி அந்த போட்டோ எடுத்துக்கிட்டு நானும் போராளின்னு சொல்லலாமா? நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தொடங்கின ப்ராஜெக்ட் தள்ளி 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 ஜவ்வு மிட்டாய் இன்ன வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் என்னால் படம் பண்ண முடியலன்னு என்ஓசி கொடுத்துட்டு போயிட்டேன். ஸோ அந்த ப்ராஜெக்ட் அந்த ப்ராஜெக்டில் சம்மந்தப்பட்டவங்க, அசிஸ்டன்ட் டைரக்டருடைய வாழ்க்கை, அதில் நடிச்சவங்களுடைய துணை நடிகர்களுடைய வாழ்க்கை, இதை பற்றிலாம் அவர் வந்து எந்த ஒரு கவலையுமே இல்லை. இது என்னன்னா, சினிமாவில் வந்து நாம் சம்பளம் கேட்க போய் இந்த பிரச்சனை வந்து நம்மளை வந்து பெரிய எதிரியாக வந்து ஒரு க கருதிக்கினார். ஒரே ஒரு நாள் வந்து நின்றுட்டு மூணு கேமராமேனோட வர்றார். போராட்டத்துக்கு கலந்துக்கிறவங்க எப்படி வரணும்? மூணு கேமராமேனோட தான். மூணு கேமராமேனோட வந்து கொஞ்சம் ப்ளீஸ், நான் நேரில் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அந்த சீனை, நான் கொஞ்சம் பேசிக்கிட்டுமா டைம் கேட்டுனே இருக்காரு. இவர் கொஞ்சம் அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பேசிக்கிட்டுமான்னு கேட்டு பேசினாரு பாருங்க. டமால் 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 ஃபோட்டோ கிளிப் ஆகுது, சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அதில் வந்து செலக்டிவா ஆன ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டு இப்போ போட்டுக்கிட்டு நான் தான் அதுக்கான போராளி அப்படின்னு சொன்னா இந்த கலாச்சாரம் இருக்கு தெரியுங்களா? ஒரு ஃபோட்டோ ஒரு போராட்டம் நடந்தா செல்ஃபி எடுத்துட்டு நானும் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த டூ கே கிட்ஸ் வேலையை தான் இவர் பண்ணிட்டு இருக்காரு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் திரு ராஜ்கமல் அவர்கள். அவரிடம் தற்போது சில முக்கியமான விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்போது நீங்கள் ஏற்கனவே இந்த தாட்கோ ஊழல் சம்பந்தமாக நம்மக்கிட்ட இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கிறீங்க. அதில் பாதிக்கப்பட்டவராக இருந்திருக்கிறீங்க, கேள்வி எழுப்பியதற்காக தாக்கப்பட்டவராக எல்லாம் இருந்திருக்கிறீங்க. அது தொடர்பாக பேசும்போதே அதுக்கு நடுவில் வந்து ஒரு இயக்குனருக்கு இதில் தொடர்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க. அப்போது பெயர் நீங்கள் சொல்லலை. ஆனால் இப்போது வந்து அது கோபி நயினார் அவர்கள் அப்படின்றத சொல்கிறீங்க. அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தது இந்த விஷயங்களையும் சொல்கிறீங்க. ஸோ இப்போ இந்த தாட்கோ ஊழல், நீங்கள் இந்த பக்கம் கோபி நயினார், என்ன மாதிரியான தொடர்புகள், அவருக்கு இதில் என்ன பங்கு இருக்கிறதாக சொல்ல வரீங்க?
என்னுடைய கிராமத்தில் நடந்த ஊழல், நான் பிறந்து வளர்ந்த கிராமத்தில் நடந்த ஊழல், தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கொடுக்கப்பட்ட தொகை, கடன் உதவித்தொகை. அது அதில் வந்து சம்பந்தமே இல்லாத கோபி நாயனார் ஏன் இதுக்குள்ளே நுழையிறாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. என்னென்னா, இப்போ அந்த பிரச்சனையை நான் கேள்வி கேட்க போய் அந்த கேள்வி வந்து ரொம்ப தவறானதுன்றாங்க. என்ன, என் கையெழுத்தை போட்டு யார் என்னுடைய மூணு லட்ச ரூபா வாங்கினன்ற கேள்வி ரொம்ப தவறானது. நீ அதை பேங்க் மேனேஜர்கிட்ட போய் கேட்டிருக்கக்கூடாது, அதனால் ஊர்காலில் வந்து விழு, உனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைனு அப்படின்னு சொல்லி இதை எதிர்த்து நான் நிற்கிறேன். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய சமூக சீர்கேடு, இது மிகப்பெரிய தீண்டாமை. ஒரு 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 படித்த முதுகலை பட்டதாரி இளைஞரான, படித்த இளைஞரனோ படிக்காத இளைஞனோ யாராக இருந்தாலும் சரி, அங்கே வந்து ஒரு ஊர்காலில் வந்து ஐநூறு பேர் காலில் வந்து விழணுன்றதே மனித உரிமை மீறல் தான். அந்த மனித உரிமை மீறல் செயலை செய்கிற அந்த கிராமத்தை எதிர்த்து, அந்த சமூக சீர்கேட்டை எதிர்த்து இந்த சமூகத்தை நேசிக்கிற என்ன மாதிரி இளைஞர்கள்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு கிராமத்துலேயும் அது நடந்துகிட்டு தான் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ அதை நான் கேள்வி கேட்குறேன். இப்போ இந்த ஊழல் வந்து நான் வெளியில் கொண்டு வந்த பிறகு காவல்துறையை நோக்கி போகும் போகும்போது, அரசை நோக்கி வரும்போது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை நோக்கி வரும்போது இந்த ஊழல் அம்பலமாகுது. பத்திரிகை செய்தி, உங்களை போன்ற ஊடகவியாளர்கள் இவங்கெல்லாம் வந்து இதை அம்பலப்படுத்தும் போது அது பெருசாக வெளி வெளி உலகத்துக்கு வருது. அப்போ இது என்ன ஆகுதுன்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து இது விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. ஆக்சுவலி இந்த ஊழல் சம்மந்தமாக போலீஸ் விசாரிக்கவே கூடாது. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் என்னவோ அது எஃப்ஐஆரை போட்டுட்டு சம்மந்தப்பட்ட நீதித்துறைக்கோ ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கோ தள்ளி விடணும். அதுதான் போலீஸோட வேலை. பட் அங்கே பொன்னேரியில் என்ன நடந்துச்சுன்னா, டிஎஸ்பி பொன்னேரி துணை கண்காணிப்பாளர் சபாபதி தலைமையில் விசாரணை நடக்குது. அந்த விசாரணையில் நான் மிரட்டப்படுறேன். ஆப்போசிட்டில் ஊர்க்காரங்களும் வந்து எங்கள் எதிரில் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எல்லாமே திருடிட்டீங்க, அது வந்து அம்பலப்பட்டு போச்சு. ஏன்னா இன்ஸ்பெக்டர் போலீஸ் விசாரணை வந்து எப்படி இருந்ததுன்னா, என்ன வாங்கின நீ, நான் காசு கொடுத்துட்டாங்க சார், இவனு நீ தான் வாங்கின, நான் போட்டு வாங்கினேன், நீ தான் வாங்கினேன், வலை வாங்கினேன், எவ்வளோ கொடுத்தாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு அமௌண்ட்டு சொன்னாங்க. ஆக மொத்தம் எல்லாமே திருடிட்டு இருக்கிறீங்க, எவனா ஒருத்தன் ஒழுங்காக சொல்லிக்கிறியா, தனித்தனியாக விசாரணைலாம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் அந்த விசாரணை போச்சு. அதில் வந்து எல்லா இடத்துலையும் உட்கார வச்சுட்டு ஓப்பனாக சொல்லிட்டார் போலீஸ், நீங்கள் திருடி சாப்பிட்டீங்க, ஊழல் நடந்துச்சு, இவன் அதை கண்டுபிடிச்சிட்டான், கண்டுபிடிச்சதுனால இவன் கொஞ்சம் படித்ததுனால அதை கண்டுபிடிச்சிட்டான், அம்பலப்படுத்திட்டான், என்னப்பா பண்ண போகிற அடுத்தது, அதுக்கப்புறம் நீ ஒழுங்காக இருந்துக்கோ, இல்லைனா இப்போ பொன்னேரியில் எத்தனை கொலைகள் நடந்தது தெரியும்ல உனக்கு, பொன்னேரி சரௌண்டிங்கில் கொலைகள்லாம் நடந்துச்சு, நந்தியம்பக்கத்தில் ஒருத்தனை தலையை வெட்டினாங்க, மெதூரில் ஒருத்தனை தலையை வெட்டி கீழே போட்டாங்க, இது மாதிரிலாம் நடந்தது. இப்போ எவ்வளோ கொலைகள் நடந்ததுலாம் தெரியும்ல. இதை ஒரு ஒரு இளைஞன் தட்டி கேட்ட இளைஞன்கிட்ட இந்த வார்த்தைகளை சொன்னால் என்ன ஆகும்? நம்ம குறவர்களை நசுக்கிறது. சவுக்கு சங்கருக்கு என்ன நடந்துச்சு தெரியும்ல, அதே மாதிரி உன் கையும் உடஞ்சிரும் பார்த்துக்கோ அப்படிலாம் சொல்கிறாரு. சார் என்ன சார் பண்ண சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னா, சமாதானமாக போயிடுப்பா, ஊரோட ஒத்து வாழு, ஊரை பகச்சிக்காத. சார் நான் ஏன் சார் ஊரை பகச்சிக்கிறேன், ஊரை ஊர்க்காரங்களுடைய அமௌண்ட்டை இந்த ஒன்பது பேர் தானே சார் ஊ கொள்ளையடிச்சாங்க, இந்த ஒன்பது பேரை தானே நான் பகச்சிக்கிறேன், ஊர் ஏன் சார் நான் பகச்சிக்க போகிறேன், அப்போ என்னால் அந்த இப்போ இந்த இந்த கொள்ளையடிச்ச அமௌண்ட்டை அந்த ஊர்க்காரங்களுக்கு நான் வாங்கி தர போகிறேன், அவ்வளோதானே சார் அப்படின்னும் போது அவர் வந்து கிட்டத்தட்ட நிறைய விஷயங்களை சொல்லி மிரட்டினார். மிரட்டி சமாதானமாக போகிற சூழ்நிலை வரும்போது அப்போ தான் கோபி நாயனார் கூட இருக்கிற முக்கிய இருபத்தி நான்கு மணி நேரமாக கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளாக கூட இருக்கிற இரண்டு வழக்கறிஞர்கள் வராங்க உள்ள. இவங்க உள்ள வந்து அந்த ஃபீஸ் மீட்டிங்கில் உட்காடுறாங்க. ஊர்க்காரங்க இருக்கிறாங்க, ஊர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்த நான் இருக்கிறேன், அந்த ஊர்க்காரங்கன்னா அந்த ஊழல்வாதிகள் இருக்கிறாங்க, ஊழல்வாதிகளும் நானும் இருக்கிறேன். சம்பந்தமே இல்லாத அந்த வழக்கறிஞர் ஏன் வராங்கன்னு, உங்களுக்கு என்னன்னா இங்கே வேலைன்னு நான் கேட்டேன். நான் சும்மா வந்து உட்காந்துனுக்கிறேன்றாரு. இன்ஸ்பெக்டரும் வந்து நீங்கள் வெளியே போகலாம் சொல்ல, ஆனால் சம்மந்தம் இல்லாத மூணாவது மனுஷன் வந்து அந்த ஃபீஸ் மீட்டிங்கில் உட்காரக்கூடாது, வந்து உட்காந்துருக்குறாங்க.
ம்.
ரெக்கார்ட் பண்ண ரெக்கார்டரோட வராரு. இப்போ இதெல்லாம் வந்து இங்கே இங்கே என்ன பேசுகிறாங்கன்றதை வந்து அவர் வீட்டில் இருந்து கேட்குறாருமா, ஸ்மார்ட்டாக சிந்திக்கிறாராமா. சரி அதெல்லாம் இது பண்ணிட்ட பிறகு
அது நீங்கள் உறுதிப்படுத்துனீங்களா? அவர் கேட்டுட்டு இருக்காருன்னு.
அவர் கேட்டுட்டு இருக்கார். நான் நான் இல்லை, என் கூட வந்து எல்லாருமே உறுதிப்படுத்தினாங்க. அந்த ரெக்கார்டரை உட்பட நாங்கள் பார்த்தோம்.
ம் ம்
பார்த்துட்டு இது மாதிரி இப்போ போயிட்டு இருக்கும்போது ஊர்க்காரங்க வந்து அந்த இடத்துல வந்து சமாதானமாக ஆகுறதுன்னு சூழ்நிலை உருவாகி ரெண்டு பேருமே கடிதம் எழுதி முடியுது. அந்த அந்த இடத்துல முடியுது. அவங்களும் நானும் ஒத்துக்கிறாங்க, இனிமேல் நான் இந்த தப்பை நாங்கள் பண்ண மாட்டோம், நாங்கள் கொள்ளடிச்ச அந்த காசை வந்து ஊருக்கு நாங்கள் பிரித்து கொடுத்துட்றோம், எல்லாருக்குமே நாங்கள் கொடுத்துட்றோம், நாங்கள் பண்ணது தப்பு தான் ஒத்துக்கிறாங்க. இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும், கண்டுபிடிச்சாச்சு, அந்த காசை ஒப்படைச்சிட்டாங்கன்ட்டாங்க. நான் ஊரை பழி தீர்த்தோம் அந்த ஒன்பது பேரை தூக்கி உள்ளே வைக்கிறதுலையும் எனக்கு விருப்பம் இல்லை. அப்பாவும் என்ன சொல்லிட்டாருன்னா, வேணாடா இது ஊர் சொல், எல்லாருமே அந்த ஒன்பது பேர் வேறு யாரும்லாம் கிடையாது, சொந்தக்காரங்க தான், என்னுடைய சொந்தக்காரங்க தான், ஒரே ஊர் தானே, பங்காளிங்க மாமா அப்படி தான். பாப்பாவும் என்ன சொல்லிட்டாரு, சரி இதோட முடிச்சு போண்டா, அவங்க இறங்கி வந்துட்டாங்க, இதோட முடிச்சுப்போம், போலீஸ் சொல்கிற மாதிரி செஞ்சுப்போம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சமாதானம் எழுதி கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து ஃபோன் மேலே ஃபோன் அடிக்கிறாரு.
யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறாங்களோ அவங்களுடைய உறவினர்கள் அந்த பசங்கள்லாம் இது மாதிரி கோபி நயினார் ஃபோன் பண்ணார், கோபி நயினார் ஃபோன் பண்ணார் அப்படின்றாங்க. என்ன பேசினாருன்னா, என் சின்ன பையன்கிட்ட ஏங்க நீங்கள் தோத்துட்டு போகிறீங்க, இது அதாவது முடிஞ்சு போன விஷயம், இது இவ்வளோ பிரச்சனையே ஆயிருக்காது, சின்ன பையன்கிட்ட நீங்கள் ஏங்க தோற்று போகிறீங்க, எனக்கு வந்து ஹைகோர்ட்டெல்லாம் பெரிய பெரிய வக்கீல்லாம் இருக்காங்க, நீங்கள் ஊரே சேர்ந்து அவனை கொ கொன்னுட்டீங்கன்னா அது வந்து பெரிய கேஸ் கிடையாது, ஒரு ரெண்டு மாதம் தூக்கி உள்ளே வைப்பாங்க, அதுக்கப்புறம் நான் வந்து நான் செலவுலாம் நான் பார்த்துக்கிறேன், நான் எத்துறேன் உங்களை வெளியில் எத்துறேன், இதெல்லாம் பேசியிருக்கேன். இதை அப்படியே கேட்டுன்னு வந்து ஒரு நண்பர், அதாவது சின்ன வயசுலேருந்து கூடி நெருங்கி பழகுற ஊர்க்கார பசங்களாம் எப்படி இருப்பாங்க, அப்படியே எடுத்துன்னு வந்து என்கிட்ட ஓடி இது மாதிரி வந்து கோபி நயினார் பேசிகிட்டு இருக்காருப்பா அப்படின்ட்டு. சரி, அதுக்கப்புறம் என்னடான்னா கம்பெனி எல்என்டி கம்பெனியில் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அவர்கிட்டயுமே இதே டைலாக் விடுறாரு. அந்த அவர் யாருறான்னா என் சித்தப்பா, என் அப்பாவுடைய கூட பிறந்த தம்பி, அவர்கிட்ட கோபி நயினார் பேசிக்கிறார். அவனை அப்பயே சொன்னாங்க, கொன்னுடுங்க அவனை, கொன்னுடுங்க அப்படின்னு. அவர் கூட வேலை பார்த்துட்டு இருக்கிற சக தொழிலாளர்கள் அவங்க வந்து இந்த தகவலை என்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ தொடர்ச்சியாக இந்த கோபி நயினார் வந்து இந்த இந்த ஒன்பது நிர்வாகிங்கிட்ட தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்றத நான் உறுதிப்படுத்துகிறேன். சரி, இது எங்கே தான் போய் முடியுதுன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு, உசுப்பேத்தி உசுப்பேத்தி ஒரு நாலு நாள்லேயே என்ன நடக்குதுன்னா, ஊரில் இனிமேல் சமா சமாதானமாக போயிடும்னு எழுதி கொடுத்துட்டு வந்தாங்கல்ல போலீஸ் ஸ்டேஷனில். உடனே என்னுடைய ரேஷன் கார்டு வந்து மறுக்கப்படுது, குடிக்கிற தண்ணி வந்து ரத்து பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க, அலௌன்ஸ் பண்ணுறாங்க, தொண்டோரா போட்டு அலௌன்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னடான்னா மல்லிகை பொருட்கள் தரக்கூடாது, அது தரக்கூடாதுன்னு சொல்லி ஏராளமான தீண்டாமை கொடுமைகள். அப்போது இதோடைய மூளையாக இருந்து செயல்பட்டவர் யார்? இயக்குனர். அன்னைக்கு நீங்கள் கேட்டீங்க பேரை வந்து சொல்லுங்கள், யார் இந்த சினிமா இயக்குனர், சினிமா இயக்குனர். அன்னைக்கு வந்து என்னால் சொல்ல முடியல. ஏன் சொல்ல முடியலன்னா, அவர் இயக்குனர், நான் உதவி இயக்குனர், வித்தியாசம் இருக்குது. அவர்கிட்ட பணம் பலம் இருக்குது, அவர்கிட்ட அரசியல் பலம் இருக்குது, அரசியல் ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு, அப்போது அவர்கிட்ட ஒரு படை பலம் இருக்குது. இது எதுவும் என்கிட்ட கிடையாது. ஈஸியாக நான் வந்து அவர் பேரை வந்து சொல்லிட்டு அன்னைக்கு கடந்திருக்க முடியாது. என்ன நடந்திருக்குன்னா மறுபடியும், ஏன்னா நான் இவ் இவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கேன், என்னோடு சேர்ந்து என் குடும்பமும் சேர்ந்து சந்திக்குது. அப்படி ஒரு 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 நெருக்கடியில் நசுக்கப்பட்டிருக்கிறேன். அந்த டைமில் என்னால் அந்த என்னால் அவர் பேரை சொல்கிறதுக்கான தைரியம் இல்லை தான், அது நான் உண்மையிலே ஒத்துக்கிறேன். ஆனால் இன்னைக்கு அந்த சூழல் அப்படி கிடையாது. நான் ஒரு தருணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எப் ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ளே எரிஞ்சிக்கிட்டே இருக்கு அந்த நெருப்பு. இவர் தான் இவ்வளோத்தையும் பண்ணுறாரு, ஆனால் நான் இதை எப்படி நான் வெளியில் சொல்கிறது, எப்படி நான் வெளியில் சொல்கிறது? அந்த
இல்லை, என்ன லாபத்துக்காக அவர் இதெல்லாம் பண்ணுறாருன்னு நினைக்கிறீங்க?
எனக்கே அவருக்கு என்ன தொடர்புனா, அதை நான் அவருடைய உதவி இயக்குனராக தொடர்ச்சியாக நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆண்டுகளுக்கு மேலே பதினெட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். அப்போ வந்து சம்பளம் கேட்டதுனால ஒரு நாள் பாதியிலேயே இறக்கி விட்டார். சென்னையிலேருந்து வரும்போது பாதியிலேயே இறக்கி விட்டார். எனக்கு அது ஒரு ரொம்ப சுயமரியாதைக்கு இழக்காக போயிடுச்சு. அதுக்கப்புறம் மற்ற அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வாழ்க்கையை இழந்துட்டு தான் இந்த சினிமாவில் வரோம், நம்ம படிக்காமல் ஒன்றும் இல்லை, திறமை இல்லாமல் ஒன்றும் இல்லை, நம்ம எந்த இடத்துல வந்து சாவியை தொலைச்சோமோ அந்த இடத்துல தான் தேரணும் ராஜ்கமல், உன் சுயமரியாதையெல்லாம் தூக்கி ஓரமாக வெய்யி. அதுக்கப்புறம் மீண்டும் அப்புறம் நான் ஒரு வாரத்துலேயே வந்து அவர் அழைப்பு விடுக்கிறாரு. நான் மறுபடியும் போயிட்டு இணையிறேன். ஸோ அப்போ தான் வந்து என்னென்னா, இந்த ஆஸ்கார் ரவிச்சந்திரன் ஆஃபீஸ்க்கு அவர்கிட்ட தான் ஆழ்வார் திருநகரில் ரெண்டு ஆஃபீஸ் போட்டு கொடுக்குறாரு. அப்புறம் நந்தகோபால் சார் வந்து வேலாயுதம் காலனியில் ஒரு ஆஃபீஸ் போட்டு கொடுக்குறாரு. அபிபுல்லா ரோட்டில் ஒரு ஆஃபீஸு, நம்ம நடிகர் சின்ன ஜெயந்தி சார் வீடு பக்கத்தில் அது உள்ள. அதுக்கப்புறம் டி நகரில் ஒரு ஆஃபீஸு, பிஜேபி மாநில ஆஃபீஸ் இருக்குல்ல டி நகரில், அங்கே அது பக்கத்தில் ஒரு ஆஃபீஸ் ஒன்று போட்டு கொடுத்தாங்க.
ம்.
அங்கே வந்து இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த இடத்துல போட்டால் நான் வந்து அம்பலப்பட்டு போயிடுவேன், என்னை பார்க்கறதுக்கு இடதுசாரி தோழர்கள் மற்ற ஆட்கள்லாம் வரும்போது என்ன பி பிஜேபி ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்கே, ஒட்டியே இருக்கும். ஆனால் அதனால அவருக்கு ஒரு இங்கே வேண்டான்னு சொல்லி தான் வெளியில் வந்து அந்த ராஜாபாதர் ஸ்ட்ரீட்னு டி நகரில் ஒன்று, அந்த இடத்துல ஒரு ஆஃபீஸ் போட்டார். எத்தனை ஆஃபீஸ் பாருங்களேன். இதெல்லாம் போட்டு மகாலிங்கபுரம் கோடம்பாக்கத்தில் அங்கே ஒரு ஆஃபீஸ் போட்டு கொடுத்தாங்க. ஒரு சேட்டு வீட்டுக்கு மேலே வந்து ஒரு ஆஃபீஸ் போட்டு கொடுத்தாங்க. அதுவும் பத்தாது வந்து நம்ம சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் ஆஃபீஸ் இருக்குல்ல, அதுக்கு எதிரில் ஒரு ஒரு இஸ்லாமியர் வீடு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஆஃபீஸ் போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம சமத்துவ மக்கள் கட்சி ஆஃபீஸ் இருக்குல்ல கோடம்பாக்கத்தில், நம்ம கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் போகிற இடத்துல, அதுக்கு எதிரில் ஒரு ஆஃபீஸ் போட்டு கிட்டத்தட்ட எட்டு ஆஃபீஸ் கிட்ட வந்தாச்சா.
ம், ம்.
இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? இவர் அசிஸ்டன்ட் டைரக்டரா, நிரூபிங்க பார்க்கலாம் நிரூபிங்க பார்க்கலாம்னு ஒரு நெறியாளர்கிட்ட கேட்குறாருல, செய்தி தொடர்பாளர் வந்து கால் பண்ணும்போது அவன் அசிஸ்டன்ட் டைரக்டரே கிடையாதுங்க, அது நிரூபிக்க முடியுமானா? இந்த தகவல்லாம் நான் கூட பயணிச்சதுனால தானே என்னால் சொல்ல முடியுது. அப்போது எத்தனை கேமராமேனை இவர் மாற்றினார் அந்த படத்துக்கு. நான் ஒர்க் பண்ண அந்த கருப்பர் நகரம் ப்ராஜெக்டை ஜெய் ஐஸ்வர்யா நடித்தது, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கேமராமேனை மாற்றிட்டார். தேனீஸ்வரன் ஒருத்தரை மாற்றினார். அவர் நல்ல கேமராமேன் ஆக்சுவலி, மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து நிறைய விருதுகளை வாங்கினவர், அவரை மாற்றினார். பாலான்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார். அப்புறம் இன்னொரு முக்கியமான டைரக்டர், அவர் பேர் சந்தானமோ சம்திங், அவர் ஒரு கேமராமேன், அவர் ஒரு மாற்றினார். கிட்டத்தட்ட மூணு ஆர்ட் டைரக்டரை மாற்றினார். மேனேஜருக்கு சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு ஒரு நாலு மேனேஜரை மாற்றிட்டார். அவருங்க மேலெலாம் திருட்டு பழியை சுமத்தினார். இப்போது இவர் கரெக்டாக தாங்கிறாராம், இவங்களா தான் சரியில்லையா.
ம்.
அப்போது இந்த படம் வந்து தள்ளி தள்ளி போகிறதுக்கான காரணம் என்னவா இருந்துச்சுன்னா, இப்போ அந்த படத்தோடைய ஒரு அம்மா கேரக்டர் வந்து ஒரு முக்கியமான பேர் வேண்டாம், ஒரு முக்கியமான ஆர்டிஸ்ட்டு, நிறைய படங்களில் நடிச்சிட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு நடிக்க தெரியலன்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு கூத்துப்பட்டறையிலேருந்து ஒரு ஒரு ஆக்டரை சின்ன எடுத்துருந்தார். இல்லை இல்லை அவங்களே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மா மாத்துறாரு. அப்போ ஒரு பத்து நாள் ஷூட் போகுதுன்னு வச்சிங்களேன், ஒரு நாள் ஷூட்டிங் செலவே எல்லாமே சேர்த்து ப்ரொடக்ஷன் செலவு எல்லாமே சேர்த்து பாருங்களேன், கேமரா செலவு எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா வந்துடும் ஒரு நாளைக்கு. பத்து நாள்லாம் ஐம்பது லட்ச ரூபா போயிடுது இல்லை. இவர் இவர் திடீர்னு வேணும்னுவாரு, திடீர்னு வேணான்னு. இதனால அடிப்படுறது யார்? ப்ரொடியூசர். அப்போ இவர்கிட்ட ஒரு ப்ரீ பிளானே இருக்காது. அதனால என்ன, நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தொடங்கின ப்ராஜெக்ட் தள்ளி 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 ஜவ்வு மிட்டாய் இன்ன வரைக்கும். அதுக்கப்புறம் என்னால் படம் பண்ண முடியலன்னு என்ஓசி கொடுத்துட்டு போயிட்டார். ஸோ அந்த ப்ராஜெக்ட் அந்த ப்ராஜெக்டில் சம்மந்தப்பட்டவங்க, அசிஸ்டன்ட் டேரக்டரோட வாழ்க்கை, அதில் நடித்தவங்களுடைய துணை நடிகர்களுடைய வாழ்க்கை, இதை பற்றிலாம் அவர் வந்து எந்த ஒரு கவலையுமே இல்லை. ஸோ ஸோ வந்து என்னென்னா, சினிமாவில் வந்து நாம் சம்பளம் கேட்க போய் இந்த பிரச்சனை வந்து நம்மளை வந்து ஒரு பெரிய எதிரியா வந்து ஒரு க கருதிக்கினார். மற்றவங்கெல்லாம் தான் கேட்டிருக்காங்க, எதிர்க்க முடியல, சைலண்ட் ஆயிட்டாங்க. அவங்க ஒரு ஒரு வேலையை பார்த்துன்னு போயிட்டாங்க. என்ன
இல்லை, இப்போ நீங்கள் இந்த தகவலெல்லாம் சொல்லும் பொழுது ஒரு பக்கம் அவருக்கு ஆதரவாக இருக்கிறவங்களோட கேள்வி என்னவா இருக்கும்னா, என்ன என்னவா இருக்கும்னா, ஓ ஓகே, அப்போது அவர் மேலே இவங்களுக்கு ஏதோ ஒரு கோபம் இருக்குது, அப்போ அதன் அடிப்படையில் அதை பேஸ் பண்ணி இவரோட நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கணும், அந்த ஆங்கிளில் ஒரு சமூக செயற்பாட்டாளராகவும் மக்களுக்காக போராடுற ஒருத்தர் ஒரு இயக்குனர் மேலே நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்கிறீங்க, முன்வைக்கிறீங்க, பழிய சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா?
ம்
ஏன்னா அவர் மக்களுக்காக போராடுறதுன்றது இப்போ சமூக வலைதளங்கள் மூலமாகவும் அவரோட பதிவுகள் மூலமாகவும் அந்த ரீசெண்டாக அந்த ப்ரோட்டஸ்ட்ல எல்லாம் ப கலந்துக்கிட்டாரு மக்களுக்காக. அப்போது இதெல்லாம் வச்சு இந்த கேள்விகள் எழுப்ப மாட்டாங்களா?
இப்போ மக்களுக்காக போராடுறாருன்னா சொல்லுங்க, ஒரு அஞ்சு போராட்டங்களை சொல்லுங்க பார்ப்போம். எதை எதில் போராடிருக்காரு? எல்லாம் நான் கூடவே இருந்திருக்கேன், இருபத்தி நாலு மணி நேரம் கூடவே இருந்திருக்கேன். அவர் யாருன்றது எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் எதாவது சொல்லுங்களேன். சமூக வலைதளத்தில் பழவேற்காடு அதானி எதிர்ப்பு போராளின்றாங்க.
இப்போ ரீ ம்
ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து களத்தில் நிற்கிறவனா.
ம்
ஏன்னா பழவேற்காடு என்னுடைய ஊர், என் ஊரில் தான் அதானி கம்பெனி வந்து துறைமுகத்தை விரிவாக்கம் திட்டத்தையும் கொண்டு வராங்க. ஒரு நானூறு ஏக்கர் வந்து அழிச்சிட்டு நானூற்றி முப்பத்தி நாலு ஏக்கர் காட்டை அழிச்சிட்டு அது சம்மந்தமாக நிறைய கட்டுரைகளை நான் எழுதியிருக்கேன், பத்திரிக்கை நியூஸ் கொடுத்துருக்கிறேன், பல நாடுகளில் இருக்கிற மீனவர்கள் அமைப்புகளில் ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கிறேன், மக்களை திரட்டியிருக்கிறேன். எல்லா கட்சிகளுக்கும் போயிட்டு நான் இடதுசாரி இயக்கங்கள் எல்லா இயக்கங்களுக்கும் முறையிட்டு இருக்கேன். இது இது வந்து கையில் எடுங்க, இது கையில் எடுங்க, ரொம்ப முக்கியமான இஷ்யூ, இந்த நாடே திரும்பி பார்க்குற இஷ்யூ. ஏன்னா அதானி இங்கே கொண்டு வர போகிற ப்ராஜெக்ட் துறைமுகம்ன்றது இந்த நாட்டோடைய பொருளாதாரத்தையே கேள்வி கேட்குற நிலைமைக்கு கொண்டு வர போகிற இஷ்யூ. நாளைக்கு நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே நுழைஞ்சிங்கன்னா வேறு எந்த கம்பெனியும் சிறு குறு முதலாளிகளுடைய கம்பெனிங்களாம் இருக்காது. மு முழுக்கவே எல்லாமே தின்ற சாப்பாட்டிலேருந்து வாங்குற எண்ணெய் பருப்பு உட்பட அதானியுடைய பொருட்களாக மாறி நிற்கிற ஒரு இடம். அதனால் இந்த அந்த காட்டுப்பள்ளி துறைமுகத்தை வந்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க, இது வந்து கையில் எடுக்கணும் கையில் எடுக்கணும் முட்டி மோதாததெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், சரி மக்களோட மக்களாக இருக்கிறேன், மக்கள் என்ன நம்புகிறாங்க, போராட்ட கழகத்தில் மைக்கை என் கையில் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க, வழிநடத்த சொல்கிறாங்க போராட்டத்தை. நாலு மணி நேரம் ஐந்து மணி நேரம்லாம் வழி நடத்தியிருக்கிறேன், தொடர்ச்சியாக நாலு நாள்லாம் வழி நடத்தியிருக்கிறேன். இவ்வளோ நாட்கள் இந்த ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நடந்ததில்லை இந்த போராட்டம். இந்த போராட்டத்தில் எங்கள் மீதெல்லாம் வழக்கு இருக்குது, அதானி கொடுத்த வழக்கு, வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கோம். என் அப்பா மேலே கேஸ் இருக்குது. நான் எங்கள் அப்பாவை நான் வேலூர் சிறையில் போய் தான் பார்த்தேன். என்னென்ன அதானி அதானிக்கு எதிரான போராட்டத்தில் கைதாயிருக்காரு, எங்கள் குடும்பம்லாம் கைதாயிருக்குது. உன் மீது ஏதாவது அதானி எதிர்ப்பு போராட்டத்தில் கைது வழக்கு இருக்கா? இவ்வளோ நாள் இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நான் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நாங்கள் போராடிட்டு இருக்கோம்ல, இந்த கம்பெனி தொடங்கப்பட்ட ஆண்டு அப்போ வரப்போதுன்னு அதாவது கட்டவே இல்லை, வரப்போதுன்னும் போதே நாங்கள் களத்தில் இறங்கிட்டோம். இது வரக்கூடாது வரக்கூடாது, தடுத்து நிறுத்தணும் தடுத்து நிறுத்தணுன்ட்டு எவ்வளோ போராட்டங்கள். கடைசியில் என்ன முடிவு எடுத்தேன்னா, பழவேற்காடு பாதுகாப்பு இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை கட்டுறேன். ஒரு நூறு நூறு இளைஞர்களை கட்டுறேன். அந்த நூறு இளைஞர்கள் ஒவ்வொரு கிராமத்தில் வந்து போயிட்டு வேலை செய்கிறாங்க. உன் ஊரை நீ காப்பாற்றணும், அவ்வளோதான் என்னுடைய கேள்வியாக அது இருந்தது. அப்போ நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இளைஞர்களையும் திரட்டுறேன். யூனிஃபார்ம் ஆகுறோம். யூனிஃபார்ம் ஆகி ஒரு ஒரு அமைப்பாக அணி திரள்றோம். அமைப்பாய் திரண்ட பிறகு ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து மக்கள் வந்து அந்த இளைஞர்கள் வேலை செய்கிறாங்க. வேலை வேலை செஞ்சு ஒன்று ரெண்டு இல்லை, அவங்களுடைய உழைப்பு வெறும் நூறு இளைஞர்களுடைய உழைப்பு பத்தாயிரம் மக்களை தூக்கின்னு வந்து ரோட்டில் உட்கார வச்சாச்சு. தொடர் நாலு நாள் போராட்டங்களெல்லாம் அடிச்சிருக்கோம். இப்போ இந்த மாதிரி வேலைகள் நடந்ததில்ல, இப்படி தான் மக்கள் திரட்டினாங்க. இதையெல்லாம் கேள்விப்பட்டு விசாரித்த எழுச்சி தமிழர் திருமா என்ன பண்ணுறாரு, என்னுடைய வீட்டை தேடி வரார். என் வீட்டுக்கு வந்தார். அப்போது ப பதினைந்து கிராமமும் தலைவர் வராருன்னே ஒரு பெரிய ஒரு ஒரு பார்வையோடு இருந்தாங்க. அப்போது அவர் உள்ளே வந்தாருன்னே சில விஷயங்கள் நான் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு வீட்டில் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் நான் நான் கலெக்ட் பண்ண டாக்குமெண்ட் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நான் கலெக்ட் பண்ண டாக்குமெண்ட்லாம் தலைவர்கிட்ட காட்டுறேன். எல்லாத்தையும் உள்வாங்குறாரு. ஆனால் இங்கேருந்து பேசுறது மட்டும் இல்லை, நான் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் உள்வாங்குறாரு. நம்ம கொஞ்சம் வெளியில் போயிட்டு நம்ம கிராமங்களில் நான் எந்தெந்த கிராமங்கள் நேரடியாக பாதிக்கப்பட போகுதுன்றதையும் நம்ம நேரில் போய் ஆய்வு பண்ணிடலாமே அப்படின்னு சொன்னோடனே, வாப்பா வெளியே வாப்பான்றாரு. வெளில போயிட்டு நான் வந்து இந்த பீச்சாண்டை போயிட்டு அந்த கிராமங்கள்லாம் காட்டுறேன். இவர் வந்து அதானி வந்து ரெண்டாயிரம் ஏக்கர் வந்து மணலை வந்து கடலில் கொட்ட போகிறாருன்னா, அப்படி கொட்டினா அந்த கடல் தண்ணி உள்ளே வந்துச்சுன்னா இந்த கிராமம் அத்திப்பட்டு சிட்டிசனில் மறைஞ்சு போன கிராமம் மாதிரி மண்ணுக்குள்ளே புதஞ்சிரும்ண்ணே. இது மாதிரி இந்த இந்த குப்பங்களெல்லாம் நான் காட்டுறேன். அவர் அதோடைய சீரியஸ்னஸ் அவர் புரிஞ்சுக்கிட்டு தொடர்ச்சியாக இது சம்மந்தமாக ஒரு பத்து நாளாக ஒரு ஆய்வுகளை அவர் மெனக்கட்டுறது அதுதான் ஆய்வுகளை மேற்கொண்டு அதுக்கப்புறம் மூணு தடவை பார்லிமெண்ட்டில் இங்கே உள்வாங்கிட்டு போன விஷயம் இருக்குல்ல, அதை பேசியிருக்காரு. வேறு எந்த எம்பியும் அதானிக்கு எதிராக நான் ஏன்னா நான் வந்து வேற ஒரு கட்சியில் இடதுசாரி இயக்கத்தில் இருந்தவன், அதனால் நான் ரொம்ப நான் சொல்கிறேன் அதை வேறு எந்த எம்பியும் பேசல, அதானியை எதிர்த்து யாருமே பேசல. எழுச்சி தமிழர் மட்டும் ஒரு மூணு தடவை பேசினார். பேசுனது மட்டுமே நிறுத்திக்கல. பழவேற்காட்டில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கணும்னு சொல்லி கேட்குறாரு. நான் எங்கள் அப்பாண்ட பேசுகிறேன், எங்கள் உறவினர்கள்லாம் பேசி முடிவு பண்ணி என்ன ஆகுதுன்னா அது அந்த போராட்டம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய சூழ்ச்சியெல்லாம் நடந்தது. சாதி ரீதியான நிறைய சூழ்ச்சிகள்லாம் நடந்தது. பட் எங் நான் வந்து ஒவ்வொரு மீனவர் கிராமங்கள்லையும் போயிட்டு தலைவரை பற்றி எடுத்து சொல்லி அப்படின்னுப்பா நீ நீ முன்னாடி நிற்கிறியப்பா, சரிப்பா நாங்கள் பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்துட்றாங்க. மீனவர்களுடைய ஒத்துழைப்போட அந்த போராட்டத்தை வந்து முன்னிறுத்தணும். இப்போ மாவட்ட செயலாளர்ன்ற பேரில் வந்து நோட்டீஸில் பேரை போட்டுக்கின்னு உள்ளே வந்து தலையை காமிச்சிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு போயிட்டார். இப்போ நான் சொன்ன இந்த உழைப்புகள் இருக்குல்ல, அந்த உழைப்பில் அவர் என்ன உழைப்பு பண்ணியிருக்காரு, நாங்கள் எவனா ஒருத்தன் கஷ்டப்படுவான், உழைப்பான், பாடுபடுவான், மேடை ஏறி ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டா அது போராட்டம் உண்டாயிடுமா? உன்னை விட பன்மடங்கு அதிகமாக உழைப்பை செலுத்தியவர் எழுச்சி தமிழர் திருமா. அவர் வந்து நான் தான் போராடினேன் நான் தான் போராடினேன் அப்படி எங்கேயுமே பேசிக்கலையே. அவருடைய நோக்கம் என்னவா இருக்குது, இந்த மக்களுக்காக நான் குரல் கொடுக்கணும்னு நினைச்சாரு, குரல் கொடுத்தாரு, பார்லிமெண்ட்ல பேசினாரு, போராட்டத்தை உள்ளே கொண்டு வந்தார். நிறைய கருத்தரங்கம் அந்த இந்த கருத்து கேட்கும் கூட்டத்தில் நாங்கள் எதிர்ப்புகளை தெரிவித்தோம். என்னுடைய வீடியோக்கு பல லட்சம் கணக்கான வியூஸ் வந்து போக ஆரம்பிச்சது. பல இயக்கங்கள் ஷேர் பண்ண ஆரம்பித்தாங்க. இதெல்லாமே தடுத்து நிறுத்தி அந்த எந்த போராட்டத்திலையும் GOPI NAINAR தலையிடவில்லை. அப்புறம் எப்படி அவர் வந்து அதானி எதிர்ப்பு போராட்டம், நீங்கள் இன்னொரு போராட்டமும் சொன்னீங்க.
அந்த விஷவாயு கசிவு அதுலலாம் இப்போ போராடினதாக இருக்கட்டும், இப்போ இப்போ வந்துட்டு அந்த கரடிப்புத்தூர் போ இது இந்த மாதிரி அடுத்தடுத்த போராட்டங்கள் இருக்கே.
ஆமாம், அதுதான்
நீங்கள் இதில் ஒரு இதில் சொல்கிறீங்க அப்படின்னா அப்போ இதுலலாம் வந்தது போராடினது மக்களுக்காக பாடுபட்டது.
சரி. இதில் அதானி எதிர்ப்பு போராட்டத்தில், ஆமாம், அதானி எதிர்ப்பு போராட்டத்தில் அவர் என்ன பண்ணாருன்னு புரிஞ்சதில்லை உங்களுக்கு?
ம்
இப்படி தானே பண்ணார். இந்த விஷவாயு கசிவு இந்த கோரமண்டல் கம்பெனி எண்ணூரில் இருக்குது. நானும் என் மனைவியும் கூட கலந்துக்கிட்டோம் அந்த போராட்டத்தில் இருக்கும். தொண்ணூற்றி ஆறு நாளாக நடந்தது அந்த போராட்டம். அவருக்கு எத்தனை நாள் நடந்ததுன்னு கூட தெரியாது. தொண்ணூற்றி ஆறு நாளாக நடந்தது. எழுச்சி தமிழர் நாலு வாட்டி வந்துட்டார். சீமான் நாலு தடவை வந்துட்டார். சீமானுடைய வருகை வந்து என்னடானா, ஒரு அந்த இடத்துல எனக்கு சீமான் மீது ஏராளமான முரண்பாடுகள், மாற்று கருத்துக்கள் இருக்கு. ஆனால் அந்த விஷவாயு மேட்டரில் சீமான் வந்து பேசின ஸ்பீச் வந்து எண்ணூர் பகுதிகளில் பயங்கர வைரலாச்சு. ஏன்னா அவ்வளோ ஃபயராக வந்து அகெயின்ஸ்டாக பேசிட்டு க கிளம்பிட்டார். ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் உள்ள லோக்கல் அந்த அரசியல் முரண்பாடுகளால் சீமானை விட்டா வேறு மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவரை வந்து தடுக்கிறதுக்கான நிறைய வேலைகள்லாம் நடந்துச்சு. எனக்கு சீமான மீது முரண்பாடு இருந்தோ நான் அதை நான் பதிவு பண்ணிக்கிறேன். இவ்வளோ நிறைய தலைவர்கள் நாலு நாள் ஐந்து நாள் தொடர் போராட்டங்களுக்கெல்லாம் வந்திருந்தாங்க, போராட்டத்தில் கலந்துட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு நாள் வந்து நின்றுட்டு மூணு கேமராமேனோட வர்றார். போராட்டத்துக்கு கலந்துக்கிறவங்க எப்படி வரணும்? மூணு கேமராமேனோட வா. மூணு கேமராமேனோட வந்து கொஞ்சம் ப்ளீஸ், நான் லை நேரில் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அந்த சீனை, நான் கொஞ்சம் பேசிக்கிட்டுமா டைம் கேட்டுனே இருக்காரு. அங்கே இருக்க ஒரு திமுக அமைச்சர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இவரை கண்டுக்கவே இல்லை, யாருமே கண்டுக்கவே இல்லை. அப்புறம் என்னடா ஒரு இயக்குனர் வந்து கேட்டுட்டு இருக்காரு. அப்புறம் ஒரு வாய்ப்பை கேட்டு ஒரு ஒரு நண்பர் ஒருத்தர், அண்ணன் கொஞ்சம் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு, ஜனம் வந்து மக்கள் வந்து யார் யார் நல்லவர் கெட்டவர்ன்றது மக்களுக்கு தீர்மா தெரியும், என்ன நோக்கத்துக்காக வராங்கன்றது. இவர் கொஞ்சம் அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பேசிட்டுமான்னு கேட்டு பேசினார் பாருங்க. டமால் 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 ஃபோட்டோ கிளிப் ஆகுது, சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து செலக்டிவாக ஆனால் ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டு இப்போ போட்டுக்கிட்டு நான் தான் அதுக்கான போராளி அப்படின்னு சொன்னால் அந்த ஊர் மக்கள் வந்து சந்தி சிரிச்சிடாது. அந்த மக்கள்கிட்ட விஷவாயு போராட்டங்க, குழந்தைகளுக்கு ஆபத்தாகி மூச்சு திணறல் ஏற்பட்டு நைட்டு ஒரு மணிக்கு குழந்தைய தூக்கின்னு ஓடு ஓடுன்னு ஓடினாங்க.
ம்
கத்திவாக்கம் அந்த பக்கம்லாம் வந்து ஓடினாங்க, உயிருக்கு பயந்துக்கிட்டு ஓடினாங்க ஜனம். அதுக்கு பயந்துதான் தொடர் தொண்ணூற்றி ஆறு நாளாக இந்த இந்த நாடு அரசு கண்டுக்காம நீண்ட போராட்டம், அவ்வளோ பெரிய போராட்டம். மெரினா போராட்டம் கூட ஆறு நாளில் ஓடிக்கிட்டாங்க. இது வந்து தொண்ணூற்றி ஆறு நாளாக தொடர் போராட்டமாக போச்சு. இன்னைக்கு நேஷ்னல் லெவலில் பேசப்பட்ட போராட்டம். ஒரே ஒரு நாளில் வந்து தலையை காட்டிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு போயிட்டு நீ எப்படி அந்த போ போராட்டத்துக்கான போராளியாக மாறுவ அப்படின்னா, அந்த போராட்டத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு பல்லாயிரம் மக்கள் வந்து வந்து போ போனாங்களே, அப்போ அவங்களாமே அப்படி அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நானும் போராளின்னு சொல்லலாமா? இந்த கலாச்சாரம் இருக்குது தெரியுங்களா? ஒரு ஃபோட்டோ ஒரு போராட்டம் நடந்தால் செல்ஃபி எடுத்துட்டு நானும் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த டூ கே கிட்ஸ் வேலையை தான் இவர் பண்ணிட்டு இருக்காரு.
அந்த வேலையை தான் இப்போ இவர் பண்ணிரு.
இல்லை, அது மக்களுக்கு தெரியும் யார் உண்மையாக போராடுறாங்க அப்படின்றது சொல்கிறீங்க இல்லையா?
அது வந்து ஆமாம், கரெக்ட்.
நான் இப்போது இப்போ இப்போ சமீபத்தில் இப்போ வந்து அவர் அவருடைய ட்விட்டர் பதிவுலலாம் அவர் போட்டிருக்கிறாரு, இந்த கரடிப்புத்தூர் இஷ்யூவில் அந்த மக்கள் பேசுகிறாங்க, எங்கே இந்த பிரச்சனை இருக்குன்னு நாங்கள் சொல்லும்போது எங்களுக்கு யார் எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் இப்போ யாருமே வந்து எங்களுக்கு துணை நிற்கலை, ஆனால் கோபிநே GOPI NAINAR தான் எங்களுக்காக வந்து குரல் கொடுத்த ஒரே ஆள் அப்படிங்கிறத மக்கள் பேசுகிறாங்க. அந்த வீடியோவை அவர் பகிர்ந்துருக்கிறார்.
நேற்று நான் நேற்று வந்து
உண்மை வந்து இப்போ வெளியில் வெளியில் தெரியும், இப்போ தெரியும்ல, இந்த மக்கள் பேசுகிறத கேட்கும்போது தெரியும்ல அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்ணுறார்.
ஆ வெரி சிம்பிள். கதை, திரைக்கதை, வசனம், எழுத்து GOPI NAINAR, அவ்வளோதான்.
இது மக்கள் பேசுனது கூட
இதுதான் பதில். கதை, திரைக்கதை, வசனம், GOPI NAINAR, முடிஞ்சிச்சுங்க. இது வந்து இது என்ன சொல்கிறது, ஆத்மார்த்தமாக வந்தது கிடையாது, சொல்லி கொடுத்து பேசப்பட்டது.
ம்
நீங்கள் மறுபடியும் நீங்கள் இப்போ இந்த பார்வையிலேருந்து நீங்கள் அதை பாருங்களேன், மறுபடியும் அந்த வீடியோவை என்ன நடந்ததுன்னு. ஏன்னா அந்த மக்களுக்கு உண்மையிலே தெரிஞ்சு பேசுகிறாங்களா தெரியாமல் பேசுகிறாங்கன்னு தெரியல. மாருதி ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து டீலிங் பேசுனது அவங்களுக்கு தெரியுமா? வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அதை முன்னெடுத்து, அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, ஆமாம், கரடிப்புத்தூர் எங்கே இருக்குது, GOPI NAINAR வீடு எங்கே இருக்குது?
கர கரடிபுத் கரடிப்புத்தூர் இஷ்யூலையா? ம்
மீஞ்சூரில் இருக்குது.
ம்
கரடிப்புத்தூர் எங்கே இருக்குது? கும்முடி பூண்டியில் இருக்குது. என்ன சம்பந்தம்? அப்போது உன்னை அழைத்தது யார்? அங்கே ஒரு ஒரு நபர் ஒருத்தரை அழைக்கிறார், விவேக் பாபுன்ற ஒருத்தரை அழைக்கிறார். அப்போ அங்கே என்னன்னா, இப்போ அந்த அந்த ப்ராஜெக்ட் வந்துங்க ரோடு போடுறதுக்காக அந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அரசு அனுமதி பெற்று தான் அந்த டெண்டர் கொடுத்து தான் போடுறாங்க. இது இது அரசாங்கம் எடுத்து நடத்துகிற ப்ரா ப்ராஜெக்ட் இது. இப்போ அரசாங்கம் எடுத்து நடத்துகிற ப்ராஜெக்டில் அந்த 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 இந்த ஃபார்முலா படி, அதாவது சிஎஸ்ஆர் ஃபண்ட் அந்த இதெல்லாம் இருக்குல்ல, அந்த இஷ்யூலாம் இருக்குல்ல, இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நான் ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறேன்னா சுற்றி இருக்கிற கிராமங்களில் வந்து நான் ஏதாவது செஞ்சால் தான் அந்த ப்ராஜெக்ட் எனக்கு கொடுப்பாங்க. அப்படின்னா சுற்றி இருக்கிற எல்லா கிராமத்துக்குமே பத்து லட்ச ரூபா கொடுத்துட்றாங்க அவங்க. அந்த டெண்டர் எடுத்தவர் கிட்டத்தட்ட ஏழாயிரம் டெண்டர், ஏழாயிரம் லோடு அடிக்கிறதுக்கான டெண்டர் எடுக்கிறாங்க, டன்னு ஏழாயிரம் டன் அடிக்கிறதுக்கு. அப்போது ஊருக்கு பத்து லட்சம், காலனிக்கு ரெண்டு லட்சம்லாம் தரல, சமமாக கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பத்து, இங்கேயும் பத்து, பத்து எல்லாமே கொடுத்தாங்க. ஆனால் இப்படி ஒரு காசு வருதுன்னு இன்ஃபர்மேஷன் வந்தோடனே ஊந்தடிச்சுக்கிட்டு ஓடுறாரு. ஏன்னா ஏற்கனவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. காட்டூரில் மணல் எடுக்கிறாங்க மணல் எடுக்கிறாங்கன்னு கூவிக்கிட்டு இருந்தார். என் ஊரில் வந்து ஒரு குளம், முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் குளம். இந்த மண்ணை இந்த குளத்தை வெட்டினா என்ன ஆகும்? என்ன ஆகும்? மழை வந்துச்சுன்னா குளம் நிரம்ப போகுது, நன்மை தானே, என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு என்ன, அதாவது திசை திருப்புறது. அப்போ திசை திருப்பி என்ன பண்ணுறாரு, அங்கே போயிட்டு ஒரு இது பண்ணி திடீர்னு அந்த போராட்டத்தை கையில் விட்டார். ஏன் மறைஞ்சுது? மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்துகிற போராளியே திடீரென்று ஏன் அந்த போராட்டத்தை கைவிட்ட? முடிஞ்சிச்சா? சரி, நீ கரடிப்புத்தூரில் போயிட்டு போராட்டம் பண்ணல, பழவேற்காடு வரைக்குமே ரோடு போடுறாங்க. பழவேற்காடு சார், நீ இருக்கிற உன் வீட்டு பின்னாடி பிரிட்ஜு போட்டுனுக்குறாங்களா, அதை ஏன் சார் தடுத்து நிறுத்தல? அது ஏன் நீ இப்போ அரியன் வயல் மேட்ரு ஏன் பேசல? நந்தியம் பக்கத்தில் ரோடு போட்டுனுக்குறாங்களா, அதை ஏன் பேசல?
அதெல்லாம் அவர் வீட்டு பக்கத்தில் இருக்குது, பின்னாடி இருக்குது, நடந்து போகிற தொலைவில் இருக்குது. இதெல்லாம் பேசல. அப்போ அங்கெல்லாம் ஏன் பேசல? கரடிபுத்தூர்ல ஏன் பேசினேன்? இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லணும்ல. என்னன்னா, அங்கே ஒரு தேவை நீடட் இருக்கு, கால் வந்தது, அழைப்பு வந்தது, ஒரு செட்டிங் இருக்கு. அந்த செட்டிங்கில் அப்போ இந்த மக்களுக்கு பாவம் சார். இந்த மக்கள் வந்து முதல்ல வந்து என்னடான்னா பொய்யை முதல்ல நம்பிடும். உண்மைகள் வெளியே வர வெளியே வரதான் அந்த மக்களுக்கு புரியும். அதான் இது ரொம்ப சிம்பிள். கதை, திரைக்கதை, வசனம். அந்த மக்கள் பேசுனது இயக்கம் கோபி நயினார்.
ம். ம்.
இதை தான் இயக்கிக்கிட்டு இருக்காரு அவர்.
இப்போ உங்களை மிரட்டினது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்ததாக சொல்றீங்கல்ல, அதுல என்ன நடந்துச்சு?
அவர் தான் இப்போ இந்த நெறியாளர் கேட்கும் போதெல்லாம் நிரூபி நிரூபிக்க முடியுமா, நிரூபிக்க முடியுமா, நான் மிரட்டணும்னு நிரூபிக்க முடியுமா, அவன் அசிஸ்டன்ட் டைரக்டர்னு நிரூபிக்க முடியுமா அப்படின்னு எதை கேட்டாலும் நிரூபி நிரூபி நிரூபின்னு கேட்கிறாரு. உன்னுடைய ப்ராஜெக்டை கெடுக்கிறது தான் உன் வேலையா இருக்குதே தவிர, உன்னிடம் நேர்மை இருந்தால் இந்நேரம் ஒரு பத்து படம் பண்ணியிருப்பார். எண்ணம் எதுவோ செயல் அதுவே. உன் எண்ணம் தான் உனக்கு எதிரி. நாங்கெல்லாம் யாருமே கிடையாது. அடுத்தவன் படம் பண்ணக்கூடாது, இவன் படம் பண்ணக்கூடாது, அவன் படம் பண்ணக்கூடாது. என்ன சார், ஒரே சமூகம் தான் சார். நீ போற, நீ இழுக்கிற தேரை நானும் இழுத்துட்டு போறேன்னா என்ன பிரச்சனை உங்களுக்கு?